Friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பேங்க் நிஃப்டி நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். நம்ம இன்றைக்கி மார்னிங் சொன்ன மாதிரி மார்க்கெட் அப்சைடில் நல்ல மூவ்மெண்ட் கிடைச்சிது. நீங்கள் ட்ரேட் எடுத்தவங்க ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரேட் எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி போக சான்சஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். ஃப்ரைடே மார்க்கெட் ஆனது நிஃப்டியில் இன்னைய டே ஹையை 24,870 அதை பிரேக் அவுட் பண்ணி கேண்டில் க்ளோஸ் வச்சதுன்னா அப்சைடுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் இந்த சேனலில் தான் மூவ் ஆகிட்டு இருக்குது. அதர்வைஸ் 24,870யை பிரேக் அவுட் பண்ணாமல் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா 24,600 பிரேக் அவுட் பண்ணும்போது புட் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நல்ல சான்சஸ் இருக்கும். மார்க்கெட் மேலே தொடங்குச்சுன்னா ஒரு நல்ல மூமெண்ட்டை கொடுத்து இங்கே ட்ரேட் எடுத்து ஃபோக்கஸ் இது வரையும் இருக்கும். அதே பேங்க் நிஃப்டியில் மார்க்கெட் இந்த லைனுக்குள்ளே ஸ்டார்ட் ஆச்சுன்னா 54,300 அப்சைடு வந்து 54,800க்கு க்ளோஸ் பண்ணணும். ஐ மீன் பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸ் வைக்கணும். அப்போ அப்சைடுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதர்வைஸ் அப்சைடுக்கு ட்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். புட் சைடுக்கு 54,300 இந்த லைனை க்ராஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணக்கப்புறம் புட் சைடுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பிட்வீன் கேப்பில் ட்ரேடை அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி மார்க்கெட்டில் எவ்வளோ பேர் லாபம் பண்ணீங்க, லாஸ் பண்ணீங்கன்றதை நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க. நம்மளோட வீடியோ பாருங்கள், ஈஸியாக புரியும். நம்ம எதை பற்றி எப்படி பேசுகிறோம், டெய்லி ட்ரேடு எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுதுன்னு கிளியராக சொல்கிறோம். Okay friends, thank you and subscribe our channel. Have a nice day. Bye.